அடேய்,
எல்லாருக்கும் கொரோனா பரப்பலன்னு பார்த்தா விட மாட்டேங்கிறானே. சார், நான் தான் scientist சங்கிலி.
scientist சங்கிலின்னு சொல்லிட்டு அசால்ட்டா உள்ள போயிட்டானே. இப்ப நம்மளும் உள்ள போகணுமே. இந்த நான் வரேன் படுறா. டேய், ஐடி கார்டை மாட்டிட்டேன். இப்ப பாரு, என் பேரு தான் scientist மங்கிலி சார்.
மங்கிலியா? இந்த டாங்கிலியவே ஏமாத்துறானுங்களோ?
இதுக்குள்ள தானே வந்தான், அதுக்குள்ள எங்க போனான்னு தெரியலையே. இவனை இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ, இங்க சிசிடிவி கேமரா இருக்கு, இதை வச்சு அவனை கண்டுபிடிச்சிட வேண்டியதுதான். டேய் scientist,
கொரோனா கொரோனா
கொரோனாவா கொரோனா, உன் கை காலை உடைச்சு ஓரமா போடுறான், நில்றா டேய். ஐயோ, எவன்டா எங்க பாய்சன் கேஸை பரப்பி விட்டவன்? இந்த மாஸ்க் எடுத்து மாட்டிட வேண்டியதான். அப்பாடா. அடேய் scientist சங்கிலி, உன்னை விட மாட்டேன், நில்றா டேய்.
இந்த வாங்கிக்க அடுத்த ஆப்பே.
அடுத்த அப்பா, என்னடா திடீர்னு குளிருது? அடா பாவி, என்ன தர அமுக்கி விட்டு போன பாவி பயல. இப்படியே இருந்தோம்னா நம்ம உறைஞ்சிருவோம், அப்புறம் பனியில நம்ம உயிர் பிரிஞ்சிரும். இந்த தீப்பந்தத்தை எடுத்துட வேண்டியதுதான் கையில. அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. டேய், என்ன பண்ணாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா scientist சங்கிலி.
இதுக்கப்புறம் முடிஞ்ச வாடா என் ஜாங்கிரி.
என்னடா இது, நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் உட்கார மாட்டேங்குதே. சரி, நம்ம அடுத்து பாஸ்வேர்டை போட்டுற வேண்டியதுதான். ஃபிங்கர் பிரிண்ட் இல்லைன்னா அச்சுக்க அச்சுக்க புச்சுக்க டச்சுக்க லொச்சுக்க எப்படி? டேய் திருட்டு பயல, என்ன பண்ணாலும் உன்னை விட மாட்டேன்டா. எப்படி எஸ்கேப் ஆகிறேன்னு பாக்குறேன்.
அதுக்கு நீ உயிரோட இருக்கணும் இல்லடா. முடிஞ்சா வாடா, இப்ப வாடா.
என்னடா லவரை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? டேய் மங்கூஸ் மண்டியா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இப்போ இந்த எலக்ட்ரிக்கை வச்சு உனக்கு கதை முட்டிக்கிறேன்டா.